வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எண்ணெய் குடிக்காத அதே சமயத்தில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக சூப்பரான உளுந்த வடை தாங்க ரெடி பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி எண்ணெய் குடிக்காமல் வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உளுந்த வடை சூப்பராக அருமையாக நம்ம வந்து வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். எண்ணெய் குடிக்காத உளுந்த வடை. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கால் கப்பு அளவுக்கு நூற்றம்பது கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா பெருவெட்டாக பெரிய பருப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் மாவு நல்லா குவான்டிட்டியாக நல் நிறையா கிடைக்கும். அதை வந்து நல்லா பவுலில் சேர்த்துட்டு நீங்கள் மூணு தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உளுந்து ஊறுறது அளவுக்கு உளுந்து ஊறணும். அதுக்காண்டி நம்ம உளுந்து முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு மாவு ஆட்டினீங்கன்னு சொன்னால் அதில் உளுந்தில் அதிகமாக தண்ணி சேர்ந்து நம்மளுக்கு வந்து வடை போடும்போது எண்ணெய் குடிச்சிட்டு இருக்கும். அதனால் ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு அதை நல்லா தண்ணி இல்லாமல் மிக்சி சாரில் சேர்த்து ஒரு தடவை நல்லா அரைச்சி இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி சாரில் அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து உளுந்து நல்லா பொங்கி வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து விட்டு விட்டு அரைக்கும் போது உங்களுக்கு வந்து மாவு நல்லா நைஸாக அதே சமயத்தில் நம்மளுக்கு நல்லா பொங்கி உளுந்த மாவு இந்த பக்குவத்துக்கு கிடைக்கும் இருக்கும். இப்போ பார்த்திங்களா, நம்மளுக்கு வந்து உளுந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த வடைக்கு தேவையான மசாலா பொருள் சேர்த்துக்குருவோம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா சேர்த்துக்கல, நீங்கள் பச்சை மிளகாவும் ஒரு மிளகா மட்டும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மாவை வந்து ரொம்ப நேரம் நல்லா பிணைஞ்சு விட்டிங்கன்னா அந்த மாவு வந்து இறுக்கமாக இருக்குது, கொஞ்சம் நல்லா லூஸாக நம்மளுக்கு வந்து இங்கே பார்த்திங்களா கொஞ்சம் ஃப்ளஃபியாக நம்மளுக்கு மாவு கிடைக்கும். இப்படி பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். நீங்கள் அரிசி மாவு சேர்க்காம கூட நீங்கள் வடை போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவை இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வடை எடுத்து தட்டி போடுற அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். இப்போ வடை நம்ம வந்து தட்டி எண்ணெயில் போடும்போது எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா தண்ணி தொட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வடை தட்டி போடுவாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு சின்ன டிப்ஸு, எண்ணெய் தொட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து வடையை தட்டி போடுங்க. வந்து எண்ணெய் இந்த ஒரு காரணத்தினாலே எண்ணெய் வந்து குடிக்காமல் நம்மளுக்கு வந்து வடை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிடைக்கும்.
பாருங்கள், நான் வந்து சின்ன வடையாக தட்டி போடுறேன். உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வடை கொஞ்சம் பெருசாகவோ சின்னதாகவோ நீங்கள் வந்து எடுத்து தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து வடையெல்லாம் நல்லா தட்டி போட்டாச்சு. இப்போ நான் அரை லிட்ரு எண்ணெய் சேர்த்து இந்த உளுந்த வடைக்கு பொரிச்சு எடுக்கிறேன். ஆனால் இந்த வடை சுட்டு முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், ஐம்பது எம்எல் தாங்க எண்ணெய் செலவழிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த மாவு ரெடி பண்ணி வடை போடும்போது எண்ணெயே குடிக்காமல் நம்மளுக்கு வந்து வடை சூப்பராக முறுமுறுன்னு அருமையான உளுந்த வடை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்களா, நல்லா வடையெல்லாம் நல்லா முறுமுறுன்னு வந்துருச்சு. இப்போ எண்ணெய் அப்படியே வந்து அந்த சலசலப்பெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வடையை எடுத்து ஒரு சல்லடையில் வடிகட்டி வடிகட்டியில் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து வடிகட்டி கூட தேவைப்படாதுங்க. அந்தளவுக்கு வந்து வடையில் எண்ணெயே குடிக்காமல் இருக்கனால நம்மளுக்கு வடிகட்டி கூட தேவைப்படாது. நான் வந்து எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்களா, வந்து எண்ணெய் நம்ம ஊற்றின அளவு அதே அளவு இருக்குது. இப்போ எல்லா வடையும் பொரித்த வடையை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நீங்கள் வந்து கையில் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெயே இல்லாமல் உளுந்த வடை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க, எடை வடையை பொரித்த உடனே டிஷ்யூ பேப்பர்லலாம் போடுங்க, எண்ணெயெல்லாம் ஃபில்டர் ஆகி அதில் வந்துரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. மாவு கரெக்டான பதத்தில் நீங்கள் ரெடி பண்ணி உளுந்த வடை போடும்போது உங்களுக்கு வந்து நல்லா எண்ணெய் குடிக்காத சூப்பரான மொறு மொறுன்னு உளுந்த வடை சுட்டு சாப்பிட்டு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுங்க. எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.